ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரயந்தசாரமணவத்யகுணம்புதாக்ர்யம் நாராயணாத்யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. சந்தஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவः. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோகம் number ninety nine and hundred சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்களை நாம அனுபவிக்க இருக்கோம். பிரபாவ பத்ததி அப்படிங்கிற ரீதியில ஸ்லோகம் நம்பர் அறுபத்தி ஒன்பது மற்றும் எழுபதாவது ஸ்லோகம். சென்ற வகுப்புல நாம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா பாருங்கோ. அபியாச யோகேன நிகிருஹ்யமானைஹி அந்தர்முகைஹி ஆத்மவிதோ மனோபிஹி மாதஸ்துவயா குப்த பதம் பிரபாவாத் அன்வேஷயந்தி ஆகமிகம் நிதானம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து தெரிஞ்சிட்டோம். அதாவது ஏ பாதுகையே, சுவாமி அந்த பாதுகனிடத்துல பிரார்த்திக்கிறார். இந்த ஜீவாத்மா பரமாத்மா சொரூபம் யாருக்கு நன்னா தெரியுதோ அவ இந்த தன்னுடைய மனசுகளை வேறு விஷயங்களை விடாம என்ன பண்ணுவானாக்கா அடக்கிண்டு வேதத்துல சொல்லப்பட்ட உன்னையே இல்லையா சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமாளை தியானிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும், இந்த ஜீவ பரமாத்மா சுரூபம் தெரிந்தவர்கள் என்ன பண்றா, நல்ல ஆச்சாரியர்களை தியானம் பண்றா. அப்படி ஆச்சாரியர்கள் தியானம் பண்ணும் பொழுது அவளோட சேர்த்து பெருமாளையும் சேர்த்து தியானம் பண்ணுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஸ்லோகத்தை நாம பார்த்தோம். என்ன ஸ்லோகம்? அபியாச யோகேன நிகிருக்கியமானைஹி அந்தர்முகைஹி ஆத்மவிதோ மனோபிஹி மாதஸ்துவயா குப்த பதம் பிரபாவாத் அன்வேஷயந்தி ஆகமிகம் நிதானம். வேதோக்தமான விஷயங்கள்ல சொல்லப்பட்டபடி என்ன பண்றா அப்படின்னாக்கா உன்னையும் தியானித்து உன் மூலமாக, உன்னைனா யாரு, சாட்சாத் ஆச்சாரியன், உன்னை தியானித்து அதன் மூலமா நம்பெருமானை அவ முன்னாடி தோன்ற வச்சு அவரையும் சேர்த்து தியானிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அழகா சுவாமி நமக்கு காண்பிச்சு கொடுத்திருந்தார். அதை தொடர்ந்து நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் நைன்டி நைன். அந்த ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க.
ஸ்லோக நம்பர் நைன்டி நைன். என்ன ஸ்லோகம்? மூர்த்னாததானாம் மணிபாதுகே த்வாம் உத்தம் சிதம் வா புருஷம் பவத்யா வதந்தி கேச்சித் வயமாமமானஹ துவாமேவ சாக்ஷாத் அதிதெய்வதம் நஹா அப்படிங்கிற மாதிரி இங்க சுவாமி சாதிக்கிறார். என்ன இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் பாருங்கோ. உயர்ந்த ரத்தின கற்களால் கொண்டு இழைக்கப்பட்ட பாதுகையே, ஏ மணி பாதுகையே. என்ன நடக்கிறது அப்படின்னாக்கா, இங்க ஒரு விவாதமானது போறது. என்ன அப்படின்னாக்கா, பாதுகை அப்படிங்கிறது யாரு? சாட்சாத் ஆச்சாரியனுக்கு சமம் சமானம் அப்படிங்கிற பொதுவான கருத்தை நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். இங்க ஆச்சாரியனுக்கு முக்கியத்துவமா அல்லது பெருமாளுக்கு முக்கியத்துவமா அப்படிங்கிற ஒரு சின்ன சம்சயமானது எழுது இல்லையா? இதுக்கு தெளிவான விடைய இந்த இடத்துல சுவாமி தேசிகனும் கொடுக்கிறார். அதே மாதிரி மதுர கவியாழ்வார் அப்படின்னு ஒரு ஆழ்வார் இருந்தார் இல்லையா? அந்த ஆழ்வார் என்ன பண்றாருனாக்கா, சதா சர்வகாலம் நம்மாழ்வாரையே கொண்டாடுறாராம் இல்லையா? அவருடைய பாடல்களையே பாடிண்டு வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த நம்மாழ்வாரையே சதா சர்வகாலம் அவர் ஏத்துக்கிறார். அப்ப என்ன தெரிகிறது? நம்மாழ்வார் வேற இல்ல, சட்டாரி வேற இல்ல அப்படிங்கிறத நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம் இந்த பாதுகா சகசத்தின் மூலமாக இல்லையா? நம்மாழ்வார் சாட்சாத் சட்டாரி. அந்த நம்மாழ்வார் அவர் என்ன பண்றாருனாக்கா, மதுரகவி ஆழ்வார் ரொம்ப வசத்தியா கொண்டாடுறார் இல்லையா? அப்படி அப்படி கொண்டாடும் பொழுது அவரை அவரை மாத்திரமே தான் ஏத்துக்கிறார், வேற ஒண்ணுமே வேண்டாம் எனக்கு. அவருடைய அந்த பாடல்களையே தான் சதா சர்வகாலம் தியானிச்சுட்டே இருக்கார், அவரையே தியானிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இந்த ஸ்லோகம் மூலமா அழகா நமக்கு சுவாமி தேசிகன் காண்பிச்சு கொடுக்கிறார் இல்லையா? அப்படி அந்த மதுர கவியாழ்வார் எந்த மாதிரியான விஷயத்தை கொண்டாடுறார் அப்படிங்கிறத பாருங்கோ. அதாவது பாருங்க, நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடிமைமையே தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடித் திரிவனே. அழகா கொண்டாடுறார் பாருங்க, தேவு மற்றறியேன் இல்லையா? அந்த இடத்துல இது கண்ணினும் சிறுத்தாம்பு, அதுல மதுரகவியாழ்வார் சொல்லக்கூடிய வாக்கியமானது இங்கெல்லாம் வருது பாருங்க. அப்படி வசத்தியா நம்மாழ்வாரை அப்படி நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன். பா உன்னை பாடுறதை தவிர எனக்கு வேற எந்த இன்பம் இருக்கா மாதிரி தெரியல. அது மட்டும் இல்ல, மேவினேன் அவன் பொன்னடிமைமையே, அப்படி நம்மாழ்வாருடைய திருப்பாதங்களையே பற்றி கொண்டேன். தேவுமற்றறியேன், வேற எந்த தெய்வம் இருக்கா மாதிரி எனக்கு தெரியல. குருகூர் நம்பி பாவினின் இசை பாடி திரிவனே. அது மட்டும் இல்ல, உன்னுடைய இசையை நான் எப்பவும் பாடிண்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்றார். அப்போ இதையே என்ன பண்றார் சுவாமி தேசிகன், அத மேற்கூறு காட்டி எடுத்துக்கிறார் மதுரகவி ஆழ்வார். இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா, என்ன கேள்வி கேட்டோம் அப்படின்னாக்கா, பாதுகை அப்படிங்கிறது ஆச்சாரியனுக்கு சமானம் அப்படிங்கிறது பொதுவான கருத்து. இங்க ஆச்சாரியனுக்கு முக்கியத்துவமா அல்லது பெரிய பெருமாளுக்கு முக்கியத்துவமா அப்படிங்கிற ஒரு சம்சயமானது எழுது. இதற்கு தெளிவான விடைய மதுரகவி ஆழ்வார் இந்த வாக்கியத்தின் மூலமா கொடுத்துடுறார். தேவு மற்றறியேன் அப்படிங்கிற மாதிரி இல்லையா என்பது முன்னாடியே சொல்லியிருக்கார், மேற்கூறு காட்டியிருக்கார். அதை ஒட்டியே என்ன பண்றார் சுவாமி தேசிகனும் பாதுகையே ஏற்பதாக கூறுகிறார் அப்படிங்கிற மாதிரி இங்க நமக்கு ஒரு விடையை கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். மூர்த்நாததானாம் மணிபாதுகே துவாம் உத்தம் சிதம்பா புருஷம் பவத்யா வதந்தி கேச்சித் வயமாமமானஹ துவாமேவ சாட்சாத் அதிதெய்வதம் நஹா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நமக்கு இங்க இந்த ஸ்லோக நம்பர் நைன்டி நைன் அப்படிங்கிற ஸ்லோகம் மூலமா அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் இல்லையா. அப்பேற்பட்ட ஸ்லோகத்தை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஏ மணிபாதுகே, ரத்தின கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, கேச்சித்து கேச்சித்துனா சில பேர் என்ன பண்றா, புருஷம் புருஷன பெருமாளை மூர்த்னா தலையினாலே ததானாம் தூக்கி கொண்டிருக்கக்கூடிய துவாம் வா உன்னையாவது பவத்யா உன்னாலே உத்தம் சிதம் தலைக்கு அலங்காரமாக பண்ணப்பட்டிருக்கிற புருஷம் வா பெருமாளையாவது அதிதெய்வதம் நம்மால் ஆராதிக்கப்பட்டு பலத்தை கொடுக்கக்கூடிய வதந்தி அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறா. இதுல யார் வசதி? பாதுகா வசதியா அல்லது அந்த பாதுகாவை தரிச்சிட்டு இருக்க பெருமாள் வசதியா? பெருமாளிடம் இருக்க பெருமாளா தரிக்கப்பட்ட பாதுகா வசதியா இல்ல பாதுகையை தரிச்சுட்டு இருக்க அந்த பெருமாள் வசதியா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்சயம் ஏற்படுறது இல்லையா? இல்லையா வதந்தி சில பேர் சொல்லிட்டு இருக்கா. ஆனா பயம் து நாங்களெல்லாம் என்ன பண்றோம் தெரியுமா, சாட்சாத் பெருமாளை கூட சேர்க்காமல் துவாமேவ உன்னையே இல்லையா, துவாமேவ ஏவகாரம் போடுறாரு பாருங்க, துவாமேவ நகா, நகானா என்ன, எங்களுக்குன்னு அர்த்தம். நகா அதிதெய்வதம் ஆராதிக்கப்பட்டு பலத்தை கொடுக்கிறவளாக நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆமமானஹா நாங்க இப்படித்தாமா சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா. எவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும் உன்னை வசத்தியா ஆராதிச்சு உன்னை வசத்தியா கொண்டாடி ஆச்சாரியன் அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்க வசத்தியா சொல்லி அப்பேற்பட்ட உன்னை துவாமேவ இல்லையா நகா அதிதெய்வதம் ஆராதிக்கப்பட்டு அந்த பலத்தை கொடுக்கிறவளாக ஆமமானஹா உன்னாலதான் எங்களுக்கு பலம் கிடைக்கிறது இல்லையா அப்படிங்கிற விஷயத்த நாங்க முழுமையா நம்புறோம்.
அப்படிங்கிற விஷயம் நம்புறதோடு இல்லாம சொல்லிட்டு இருக்கோம். ஆமாமானஹா அவரே சொன்னார் இல்லையா, மேற்கூறு காட்டினார் இல்லையா, என்ன சொன்னார்? தேவு மற்றறியேன் அப்படின்னு மதுரகவி ஆழ்வார் மேற்கூறு காட்டிய அந்த விஷயத்தின்படி சுவாமி தேசிகர் இங்க அதையே தான் சாதிக்கிறார். மூர்த்நாததானாம் மணிபாதுகே த்வாம் உத்தம் சிதம்பா புருஷம் பவத்யாம் வதந்தி கேச்சித் வயமாமமானஹ துவாமேவ சாட்சாத் அதிதைவதம் நஹா நஹா அதிதெய்வதம் சாட்சாத் அதிதெய்வதம் அப்படிங்கிறது நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்? வயம் ஆமமானஹா சொல்றதோட இல்லாம உன்னை ஒசத்தியா கொண்டாடிண்டும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் நம்பர் நைன்டி நைன் மூலமா அழகா பாதுகனுடைய பிரபாவங்களை நமக்கு காண்பிச்சு கொடுத்துட்டு இருக்கார். இந்த வரிசையில அந்த பிரபாவ பத்ததினுடைய கடைசி ஸ்லோகமா இருக்கக்கூடிய பாதுகாச தொடர் வரிசையில நூறாவது ஸ்லோகம், பிரபாவ பத்ததியில எழுபதாவது ஸ்லோகம், இதோட இந்த மூன்றாவது பத்ததியாக இருக்கக்கூடிய இந்த பிரபாவ பத்ததி முடிய போறது இல்லையா? தேசிகர் என்ன பண்றார்? முதல் இருபது ஸ்லோகங்கள்னால பாதுகனுடைய ஸ்தோத்திரத்தை பிரஸ்தாபிச்சார். பார்த்தோம், முதல் இருபது ஸ்லோகம் என்ன நடந்தது? பிரஸ்தாவ பத்ததி. அதுல இருபது ஸ்லோகங்கள் இருந்தது இல்லையா? அந்த இருபது ஸ்லோகத்தின் மூலியமாக என்ன பண்ணார் சுவாமி அப்படின்னாக்கா பாதுகனுடைய ஸ்தோத்திரத்தை பிரஸ்தாபிச்சார். அதன் பிறகு என்ன பார்த்தோம்? பத்து ஸ்லோகங்கள்னால என்ன பண்ணார்? பாதுகனுடைய சடகோபன் அப்படிங்கிற பெயரை பற்றி சாதிச்சார் நமக்கெல்லாம். சடகோபன் அப்படிங்கிற பெயர் சாட்சாத் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாருக்கும் ஸ்ரீ சடாரிக்கும் தான் அந்த பெயர்கள் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டாவது பத்ததியாக இருக்கக்கூடிய அந்த பத்ததி என்ன பண்ணார் அப்படின்னாக்கா சடகோபன் என்கிற பெயரை பற்றி நமக்கு அழகா சாதிச்சார். அது ரெண்டாவது சமாக்கியா பத்ததி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதை தொடர்ந்து இந்த மூன்றாவது பத்ததியாக இருக்கக்கூடிய பிரபாவ பத்ததியில அந்த திருவடியில் இருக்கக்கூடிய பெருமை, அந்த திருவடிக்கு எப்பேற்பட்ட பெருமை உண்டு அப்படிங்கிற பெருமையை பற்றி எழுபது ஸ்லோகத்தை சாதிச்சார். கிட்டத்தட்ட எழுபது ஸ்லோகங்களை எடுத்துட்டு என்ன பண்றார் சுவாமி தேசிகன்? அழகா சாதிச்சு கொடுக்கிறார். இந்த கடைசி ஸ்லோகம் அந்த வரிசையில நூறாவது ஸ்லோகம், தொடர் வரிசையில நூறு, பிரபாவ பத்ததியில எழுபதாவது ஸ்லோகமாக இந்த ஸ்லோகம் இருந்துட்டு இருக்கு இல்லையா? பாருங்க. மூர்த்னா சதாம் அதஸ்தாத் உபரிஜ விஷ்ணோஹ பதேன சங்கடிதாம் அதவீயசீம் விமுக்தேஹ பதவீம் அவயந்தி பாதுகே பவதி அப்படிங்கிற மாதிரி சொல்றார். இந்த நூறாவது ஸ்லோகத்தின் மூலமா அவர் சொல்லக்கூடிய தாத்பரியம் என்ன பாருங்கோ. இது வரைக்கும் பிரபாவம் அப்படின்னா என்ன? பெருமை. ஒரு சத்தியா கொண்டாடினே வர்றார். ஏ ரங்கநாதனின் பாதுகையே இல்லையா, ரங்கநாதனை தரிக்கக்கூடிய பாதுகையே, நீ என்ன பண்ற அப்படின்னாக்கா, இப்போ பாதுகாக்கு மேல யார் இருக்கா? நம்பெருமாள் இருக்கார்.
சரி, பாதுகா யாருடைய தலை தலையை அலங்கரிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த பாதுகைக்கு கீழ்ப்பகுதியில யார் இருக்கு அப்படின்னாக்கா, அதாவது பாதுகைக்கு த பாதுகாதையோட தலை மேல எம்பெருமானுடைய திருவடியானது பட்டுன்னு இருக்கு. அந்த பாதுகையானது என்ன பண்றது அப்படின்னாக்கா கீழ்ப்பகுதி நம்ம சிரசுல வந்து படுறது. நல்லா பாருங்க, ஒரு சம்பந்தத்தை எப்படி ஏற்படுத்துறதுன்னு சொல்றாரு பாருங்க. பாதுகா அப்படிங்கிறது இடையில இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடியவள் இல்லையா? பாதுகைக்கு மேல யார் இருக்கா? நம்பெருமான் இருக்கார். அவருடைய திருவடி தான் அந்த பாதுகை மேல இருக்கு. சரி, அந்த பாதுகைக்கு கீழே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய சிரசு இருக்கு இல்லையா? ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கிறார் சுவாமி தேசிகன். ஏ ரங்கநாதனின் பாதுகையே, உனது கீழ்ப்பகுதியில யார் இருந்திருக்கா அப்படின்னாக்கா, யாரெல்லாம் உன்னுடைய திருவடியை போற்றுகிறார்களோ, யாரெல்லாம் உனது திருவடியை பற்றுகிறார்களோ, யாரெல்லாம் உன்னை ஆசிரியிக்கிறார்களோ அவளுடைய சிரசுல நீ இருந்துருக்க. அப்ப உன்னுடைய கீழ்ப்பகுதியானது அந்த பெரியோருடைய தலைக்கு மேல இருக்கு. உன்னுடைய தலைக்கு மேல யார் இருக்கான்னு பார்த்தால்னாக்கா நம்பெருமானுடைய திருவடி இருந்துட்டு இருக்கு. இப்படி நம்பெருமானுடைய திருவடிக்கும் பெரியோர்களுடைய தலைக்கும் ஒரு சம்பந்தத்தை, ஒரு தொடர்பை என்ன பண்ற நீ பாலமாக அமைச்சு கொடுத்துட்டு இருக்க இல்லையா? பொதுவா என்ன சொல்றானாக்கா, நல்லவருடைய தலைக்கும் நம்பெருமா திருவடிக்கும் பாதுகானது ஒரு பாலமா இருந்துருக்குன்னு சொல்றா. இந்த ஆத்மா இருக்கு இல்லையா, ஜீவன், அது உடலை விட்டு பிரியும் பொழுது தலை மூலமாக தான் வெளியே போகுமா இல்லையா? ஜீவனானது உடலை விட்டு போகும் பொழுது இந்த தலை அப்படிங்கிற அந்த பகுதியிலிருந்து தான் வெளியேறும் ஜீவன் அப்படிங்கிற மாதிரி சொல்றார் இல்லையா? அப்படி அர்ச்சராதி மார்க்கமாக மோட்சம் அடைகிற அடையிறது அப்படிங்கிறது என்னது பொதுவான கருத்து. இந்த மோட்சம் என்பதை திருவடிகள் என்ன பண்ணுது எனக்கு சொல்றது. ஆக இந்த ஜீவன் தலை வழியாக பிரிந்து மோட்சமாகிய நம்பெருமானுடைய திருவடிகளை அடைவதற்கு இந்த பாதுகையானவள் பாலமாக இருந்துருக்கா. எப்படி ஒரு சம்பந்தத்தை கொண்டு போய் காட்டுறாரு பாருங்க. ஒரு பாலம், பாலம்னா பிரிட்ஜ் இல்லையா, இணைக்கிறது. எப்படி இணைக்கிறார்? நம்பெருமானுடைய திருப்பாதமானது பாதுகாதேவியினுடைய சிரசுல பட்டு இருக்கு. யாரெல்லாம் பாதுகாதேவியை ஆசிரியிக்கிறாளோ, அதாவது ஆச்சாரியனை ஆசிரியிக்கிறாளோ, ஆச்சாரிய சம்பந்தத்தை ஏற்படுத்துகிறாளோ அவளுக்கு அந்த மோட்சம் அப்படிங்கிறது கிடைக்கிறது. அது எப்படி கிடைக்கிறதுனாக்கா, ஜீவன் அப்படிங்கிறவன் நம்மை விட்டு பிரியும் பொழுது தலை மூலமா தான் பிரியறதான். அப்போ இந்த தலைக்கும் நம்ம எங்க போய் அடையணும்? அது மோட்சம்னா சாட்சாத் எம்பெருமானுடைய திருப்பாதங்கள்ல போய் தானே அடையணும். அந்த திருப்பாதங்களை அடையறதுக்கு ஒரு மோட்சமா மோட்சத்தை அடைவதற்கு இந்த பாதுகையானவள் எப்படி இருந்துருக்கானாக்கா பாலமாக. அப்ப என்ன ஆறுது? இதை இணைக்கிறதுக்கு அவள் தான் சாத்தியம். அப்ப நம்ம எல்லாருக்கும் என்ன ஏற்படணும்? ஆச்சாரிய சம்பந்தம் அப்படிங்கறது ஏற்படுத்திண்டா தான் எம்பெருமானுடைய திருவடிகளை நம்மளால என்ன பண்ண முடியும்? எட்டி பிடிக்க முடியும். அப்படி எட்டி பிடிக்கிறதுக்கு என்னடா உபாயம்னு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் பாருங்க. பாதுகைகளை பற்றி கொள், ஆச்சாரியனை பற்றி கொள், தானா நமக்கு அந்த மோட்சம் அப்படிங்க சொல்லக்கூடிய விஷயமானது கிடைச்சிரும். ஏன் அப்படின்னாக்கா அந்த பாதுகாதேவனுடைய தலைப்பகுதியானது எம்பெருமானுடைய திருப்பாதங்களை தொட்டு இருக்கு. அந்த பாதுகனுடைய கீழ்ப்பகுதியானது யாரெல்லாம் பாதுகாதேவி ஆசிரியிக்கிறாளோ அவளுடைய சிரசுல பட்டு இருக்கு. அப்போ ஜீவன் எப்படி போறது மேல அப்படின்னாக்கா தலை வழியா தான் போகும். அப்படி தலை வழியாக போகக்கூடிய அந்த ஜீவனை எம்பெருமானுடைய திருவடிகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பாலமாக இந்த பாதுகாதேவியானவள் இருந்துட்டு இருக்கா. இதை விட வேற என்ன சொல்ல சொல்லி முடிக்க முடியும்னு சொல்லிட்டு சுவாமி அழகா பிரபாவத்தை இதோட சொல்லி முடிக்கிறார். சோ இந்த பத்ததிக்கு பாதுகனுடைய பிரபாவங்களை எடுத்து சொல்றதுனால பிரபாவ பத்ததி. இந்த பத்தியில மொத்தம் எழுபது ஸ்லோகங்கள் இருக்கு. முதல்ல பிரஸ்தாபிச்சார் இல்லை, அதுக்கப்புறம் சமாக்கியா பத்ததி, மூன்றாவது பிரபாவ பத்ததி. இப்படியாக மூன்று பத்ததிகளை இது வரைக்கும் நாம பார்த்து முழுமையா முடிச்சிருக்கோம். நூறு ஸ்லோகங்கள் பூர்த்தியா இருக்கு. பெரிய விஷயம். சுவாமியினுடைய கிரந்தத்துல நாம அர்த்தத்தோட நூறு ஸ்லோகங்களை வாசிச்சிருக்கோன்றது பெரிய பாக்கியம்தான். பாருங்க, மூர்த்னா சதாம் அதஸ்தாத் உபரிச்ச விஷ்ணோஹ பதேன சங்கடிதாம் அதவீயசீம் விமுக்தேஹே பதவீம் அவயந்தி பாதுகே பவதி அப்படிங்கிறது இந்த நூறாவது ஸ்லோகம். அதனுடைய தாத்பரியம் என்ன? ஏ பாதுகே, எம்பெருமானுடைய திருப்பாதுகையே, சந்தகா, சந்தகான யார்? இந்த பெரியோர்கள் இருக்கா இல்லையா, அவ என்ன பண்றா? அதஸ்தாத், அவெல்லாம் உனக்கு கீழே இருந்துட்டு இருக்கா. பெரியோர்கள்னா யாரு? உன்னை எவரெல்லாம் கொண்டாடுகிறார்களோ, ஆச்சாரியனை எவரெல்லாம் கொண்டாடி ஏற்றுக்கொள்கிறார்களோ அவெல்லாம் பெரியவான்னு அர்த்தம். அந்த பெரியோர்கள் எங்க இருக்கா? அதஸ்தாத், உனக்கு கீழே இருக்கா. சதா அந்த பெரியோருடைய மூர்தனா தலையோடு சங்கடிதாம், நீ என்ன பண்ற? சேர்க்கப்பட்டவளாய் இல்லையா, அவளுடைய தலையில வந்து அந்த பாதுகையானது சட்டாரியானது உட்கார்றது இல்லையா, அப்படி சேர்க்கப்பட்டவளாயும் உபரி உனக்கு மேல பாதுகாதேவி இருக்கலையே, அதாவது பெரியோர்களுக்கு மேல பாதுகாதேவி சிரசுல இருந்துட்டு இருக்கா. அந்த பாதுகாதேவிக்கு மேல உபரி யார் இருக்கானாக்கா விஷ்ணோஹோ பதேன, விஷ்ணு மகா நம்பெருமாளுடைய பதேன திருவடியோடு என்ன பண்றது? சங்கடிதாம், சேர்க்கப்பட்டவளாய் நீ இருந்துட்டு இருக்க. அப்படி இருக்கக்கூடிய பவதி உன்னை விமுக்தேஹே, விமுக்தேஹே நாம மோட்சத்திற்கு அதவீயசி மிகவும் கிட்டிய பதவி மார்க்கமாக அவயந்தி எல்லாம் அதான் நினைக்கிறா. உன்னு நீ நீதான் என்ன பண்ற, அந்த மோட்சத்திற்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீ ஒத்திதான் மார்க்கம். ஏன்னா நீதான் நம்பெருமாளையும் பெரியோர்களையும் இணைக்கிற அப்படிங்கிறத எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கா. அப்படி நினைச்சு உன்னை வசத்தியா கொண்டாடுறா, அப்பேற்பட்ட பெருமைக்குரியவள் நீ அப்படிங்கிற மாதிரி சுவாமி தேசிகன் இங்க இந்த நூறாவது ஸ்லோகம் மூலமா சொல்ற. மூர்த்னா சதா மதஸ்தா து பரிச்ச விஷ்ணோஹ பதேன சங்கடிதாம் அதவீயசீம் விமுக்தே பதவீம் அவயந்தி பாதுகே பவதி அப்படிங்கிற மாதிரி நூறாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. சோ இந்த ஸ்லோகத்தோட பிரபாவ பத்ததி அப்படிங்கிறது நிறைவு பெறது. இது கருத்ததா பார்த்தீங்கன்னாக்கா என்ன பத்ததி இருக்குனாக்கா சமர்ப்பண பத்ததி சொல்லக்கூடிய அடுத்த நான்காவது பத்ததி. அதை நாம அடுத்த மாசம் புதுசா சந்தையும் கத்துக்க போறோம். அதுல இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை சந்தையாவும் கத்துக்க போறோம். சனிக்கிழமை அடுத்த சனிக்கிழமையிலேருந்து ஆரம்பிச்சு அந்த ஸ்லோகங்களுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறதை நாம தொடர்ந்து பார்க்க போறோம். சரியா? நடந்து முடிஞ்ச எல்லா இதுக்கும் வீடியோ இருக்கு, ரெக்கார்டிங்ஸ் போட்டிருக்கோம். அவகாசம் கிடைக்கும் பொழுது அந்த வீடியோக்கெல்லாம் உட்கார்ந்து பாருங்கோ. தாசன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாக.
धन्योस्मि
धन्यवादाः स्वामी।
धन्यवादाः स्वामी।
धन्यवादाः स्वामी।
धन्यवादः स्वामी।
स्वामी।
धन्यवादाः स्वामी।
धन्यवादः स्वामी।
धन्योऽस्मि स्वामी।
धन्योऽस्मि स्वामी।
धन्योऽस्मि स्वामी।